அந்த காலையில் டைமில் வெறும் வயிற்றுல அந்த மாதவிடாய் காலங்களில் அஞ்சு நாளில் கா காலையில் காலையில் வெறும் ரெகுலராக சாப்பிட்டு வரணும். சாப்பிட்டு வந்தாங்கனாக்கா அந்த ஃப்ளோ வந்து நார்மலாக இருக்கும், வலி இருக்காது, கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுதான் அதுதான் ஃபேக்ட். இப்போல்லாம் ரொம்ப காமனாக ஆகிடுச்சு வந்து க எனக்கு பிசிஓடி இருக்கிறதுன்றது, பிசிஓஎஸ் இருக்குன்றது, ஃபைப்ராய்டு யூட்ரைஸ் ஃபைப்ராய்டு இருக்குன்றது, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்றது, irregular menstrual cycle, hormonal imbalance, thyroid problem அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக இருக்கு இல்லைங்களா? அதில் குறிப்பாக இந்த கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அந்த ஹார்மோனை ரெகுலேட் பண்ணும். அதனால் கர்ப்பப்பையும் ஸ்ட்ரென்த் ஆகும், முதிர்ந்த கருமுட்டை உருவாகும். இது கரிசாலையில் வந்து இரும்பு சத்து அதிகன்றதுனால அனிமிக்கு ரத்த சோகை போன்ற ரத்தம் கம்மியாக இருந்தாங்கன்னா கூட நல்லா உருவாகும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் doctor Siddha doctors doctor Satishkumar sir இருக்காரு. கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் குழந்தையின்மைக்கும் ஒரு அற்புதமான மூலிகை பற்றி பேச போகிறோம். அந்த மூலிகை என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நிறைய பெண்மணிகளுக்கு இன்னைக்கு
ம்
கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மலட்டுத்தன்மையும் இருக்குது, குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா செயற்கை குழந்தை கருத்தரை மையத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்தரை மையத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சித்த மருத்துவத்தில் என்னுடைய கேள்வினா, சித்த மருத்துவத்தில் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் குழந்தையின்மைக்கும் தீர்வு இருக்கா இல்லையா?
அற்புதமான தீர்வுகள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது.
ம்
ஒரு யுட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
ம்
அதான் வந்து மிஸ்கேர் சிலருக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
அதான் வந்து சூழ் கருவானது போய் கர்ப்பப்பையில் பதியும், ஆனால் சீக்கிரமாக அபார்ட் ஆகும்.
ம்
இந்த மிஸ்கேரேஜ்ன்றது சொல்லுவோம். ஏன் அது மிஸ்கேரேஜ் ஆகுது? அது கரெக்டாக சைகோட் ஃபார்ம் ஆகிடுச்சு, கரு உருவாயிடுச்சு, அது போய் கரெக்டாக பதிஞ்சிருச்சு.
ம்
ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கழித்து அது மறுபடியும் வந்து இதாகுது? ஏன் அப்படின்னா இந்த கருவை அந்த போய் பதிஞ்சு கரு வளர ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்படி வளரும்போது அந்த கர்ப்பப்பையால் இந்த முட்டையை வெயிட்டை தாங்கிறதுக்கான சக்தி இல்லை.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அது அபார்ட் ஆகி வெளியில் வந்துடுது. இதுதான் மிஸ்கேரேஜ் வந்து நிறைய நடக்கிறதுக்கான காரணம். அப்போ என்ன கா என்ன கா காரணம் அப்படின்னா கர்ப்பப்பைக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, கர்ப்பப்பை சுவர்களுக்கு போதுமான வளர்ச்சி இல்லை, கர்ப்பப்பை வீக்காக இருக்குது. அதனால தான் அதை வந்து அடிக்கடி அந்த மிஸ்கேரேஜ் வந்து ஆகிட்டே இருக்குது. இன்னொன்று வந்து என்ன என்ன ஆகும் அப்படின்னாக்கா, சில டைமில் முதிர்ச்சி அடைஞ்ச ஓமம் வெளியில் வராது. அதாவது வந்து க கரு கருமுட்டை வெளியில் வருது பார்த்தீங்களா, அந்த கருமுட்டை முதிர்ந்த முதிர்ந்து இருக்காது. ஏன்னா அதுக்கு தேவையான ஹார்மோன் ஒழுங்காக இருக்காது. ஏன்னா அப்படி ஹார்மோன் அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பையும் வீக்காக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே இது கர்ப்பப்பையை வலுப்படுத்துறதுக்கு இது follicular stimulating hormone, luteinizing hormone, oestrogen, oxytocin இந்த மாதிரியான ஹார்மோன்கள் வந்து கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தேவை. அப்போ தான் அந்த கருவும் நல்லா வளமாக இருக்கும், அந்த முட்டையும் இருக்கும். இப்போட இப்போ இருக்கிற நம்மளோட உணவு பழக்க முறைகளால் போதுமான அளவு வீக்னஸ் இல்லை. அதனால தான் இப்போ எங்கே பார்த்தாலும் கருத்தரை கருத்தரிப்பு மையங்கள் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறது வந்து நாமளே பார்க்குறோம். அதுதான் அதுதான் ஃபேக்ட். இப்போல்லாம் ரொம்ப காமனாக ஆகிடுச்சு வந்து க எனக்கு பிசிஓடி இருக்கிறதுன்றது, பிசிஓஎஸ் இருக்குன்றது, ஃபைப்ராய்டு யூட்ரைஸ் ஃபைப்ராய்டு இருக்குன்றது, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்றது, irregular menstrual cycle, hormonal imbalance, thyroid problem அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக இருக்கு இல்லைங்களா. அதில் குறிப்பாக இந்த கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை வெண் நொச்சி அப்படின்றது ரொம்ப அற்புதமான மருந்தாக இது பண்ணும்.
ம் வெண்ணொச்சி. ஆ ஆ ஆ
ஆமாம், வெண் வெள்ளை நொச்சி இது எல்லா இடத்துலையும் வந்து பொதுவாக வந்து காமனாக தெரியறது தான்.
ம்
எல்லாருக்கும் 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 ஒரு காமனாக தெரியும் சரிங்களா.
ம் ம் ம்
இந்த நொச்சி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, சித்த மருத்துவம் நாங்கள் எதுக்கு பயன்படுத்தோம்னா கற்பசூழ் எண்ணெய் அப்படின்றத தயாரிப்போம்.
ம் ம்
கற்பசூழ் எண்ணெய் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதவிடாய் காலம் அஞ்சு நாள் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு நாள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ளீடிங் ஒரு சில டைமில் வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உடஞ்சி அந்த சதை அதுங்க அங்கே இருக்கிற ரத்த குழாய் சத செதஞ்சு தான் ரத்தம் ரத்தப்போக்கு உண்டாக்குது.
ம்
அந்த ரத்தப்போக்கு வந்து வெளியில் ஒழுங்காக போகாது, ஏன்னா இந்த வீக்னஸ்னால இதாகாது. ஸோ அதனால் அந்த கற்பசூழ் எண்ணெயை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த அஞ்சு நாள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து கொடுப்போம். அதில் முக்கியமான வந்து மெயின் வந்து இதை இதை தான் வந்து நாங்கள் சேர்த்துவோம். அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுப்போம். வே வேப்ப எண்ணெயில் வந்து செய்கிற மருந்து அது. வே ம மலைவாம்பதி தைலம்லாம் இப்போ அது கர்ப்பத்துக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இது இதுவும் வந்து முக்கியமான மருந்து. இதை அப்படியே சாப்பிட முடியாதா என்ன, நாங்கள மாதிரி எண்ணெய் மருத்துவர்கிட்ட தான் வந்து எண்ணெய் வாங்கி தான் சாப்பிட்டு அந்த இது பண்ணணுமா? அப்படி கிடையாது. இந்த வெண்ணொச்சி இருக்குது அப்படின்னாக்கா இது கூட நாலு மிளகு, மெ ஒரு ஒரு நாலு பல்லு பூண்டு, இது ஒரு கைப்பிடி நல்லா இடித்து அந்த காலையில் டைமில் வெறும் வயிற்றுல அந்த மாதவிடாய் காலங்களில் அஞ்சு நாளில் கா காலையில் காலையில் வெறும் ரெகுலராக சாப்பிட்டு வரணும். சாப்பிட்டு வந்தாங்கனாக்கா அந்த ஃப்ளோ வந்து நார்மலாக இருக்கும், வலி இருக்காது, கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்.
அதுக்கு வந்து இது வந்து அடுத்த சைக்கிள் நடக்கும்போது மெச்சூர்டு ஓவம் வெளியில் வரதுக்கு வந்து இது ரொம்ப அற்புதமாக இதாக இருக்கும்.
ம் ம்
இதை அஞ்சு நாள் வந்து எடுத்துட்டு வெள்ளை கரிசாலை இருக்கு இல்லைங்களா, வெள்ளை கரிசாலையை அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ந்து சாப்பிடணும்.
ம்
காலையில எழுந்து ஒரு உருண்டை ஒரு உருண்டை இது அஞ்சு நாள் வந்து ஃபஸ்ட்டு அந்த கர்ப்ப இது மாதவிடாய் காலத்தில் வந்து இதை சாப்பிட்டு அடுத்த ஒரு பத்து நாள் வந்து கரிசாலை வந்து ரெகுலராக ஒரு உருண்டை ஒரு உருண்டை உருட்டி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வர கருமுட்டை வந்து நல்லா மெச்சூர்டு ஓவமாக வரும். அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புக்கு வந்து அதிகமான சான்சஸ் வந்து உண்டு.
ம்
சரிங்களா? ஏன் அப்படின்னா இது கரிசாலை வந்து ஹார்மோன் ரெகுலேட்டர். க சித்த மருத்துவத்தில் கரிசாலை மடக்கு தைலன்றதை வந்து பயன்படுத்துவோம். கரிசாலை மடக்கு தைலம் எதுக்கு பயன்படுத்துவோம்னா த ஹைப்போதைராய்டிசம் போன்ற ஹார்மோன் பிரச்சனைகளுக்கு வந்து அதை கொடுப்போம். ஆனால் அதை அப்படியே சாப்பிடலாம். ஸோ இது இந்த கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அந்த அஞ்சு நாளில் கொடுத்துட்டு அடுத்த ஒரு பத்து நாளுக்கு வெள்ளை கரிசாலையை வந்து ரெகுலராக சாப் சாப்பிட்டே வந்தாங்கன்னா அந்த ஹார்மோனை ரெகுலேட் பண்ணும். அதனால் கர்ப்பப்பையும் ஸ்ட்ரென்த் ஆகும், முதிர்ந்த கருமுட்டை உருவாகும். இது கரிசாலையில் வந்து இரும்பு சத்து அதிகன்றதுனால அனிமிக்கு ரத்த சோகை போன்ற ரத்தம் கம்மியாக இருந்தாங்கன்னா கூட நல்லா உருவாகும்.
ம் ம்
இது அற்புதமான மருந்து. இதுதான் வந்து வெள்ளை நொச்சி. இதில் இப்போ நீல நொச்சி கருநொச்சி இருக்குது. நீல நொச்சி நம்ம நிறைய இடத்துங்களில் பார்க்குறோம். கருநொச்சி ரொம்ப அதிகமாக பார்க்க முடியாது. கருநொச்சி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த தண்டை உடைச்சோன்னா அந்த தண்டில் கொஞ்சம் கருப்பு இருக்கும், கருப்பு இருக்கும்.
ம்
நீங்கள் நீல நொச்சி உடைச்சிங்கனாக்கா அவ்வளோ அவ்வளோ இதெல்லாம் தெரியாது, அதுவும் கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் கருநொச்சி தண்டும் கருப்பாக இருக்கும்.
Okay okay.
சரிங்களா? அதை நானே ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன், அந்த தண்டு அந்த கருப்பாக கருப்பாக இருக்கிறது.
கருப்பாக இருந்தது, கருப்பாக இருந்தது,
ஸோ இது அற்புதமான மருந்து. வெள்ளை நொச்சியே வந்து நம்ம இதை பயன்படுத்தலாம். இன்னும் கருநொச்சி கிடைச்சி பயன்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். ஏன் இருக்கே கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? அதே மாதிரி பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை, பல்கி யூட்ரஸ் சார் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள், குழந்தை பிரச்சனை இருக்கா? கவலையே பட வேண்டாம், இருக்கவே இருக்க அற்புதமான மூலிகை எடுத்து பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.